உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் 30. பிறந்தது முதல் இதுநாள் வரை வாழ்ந்த இத்தனை காலங்களில் முதல் முறையாக கிராமத்திற்கு வந்த ஆஷிராவுக்கு அவர்களது பேச்சு, பழக்க வழக்கங்கள், அவர்கள் அணியும் உடைகள் முதற்கொண்டு அனைத்தும் ரசித்து வந்தாள். ஆஷிரா வீட்டுக்குள்ளே இருப்பதால் சுதர்ஷினி அவளை அழைத்து கொண்டு ஊர் சுற்ற கிளம்ப ஆரம்பித்தாள். அங்கிருந்த வாழைமரம், தென்னந்தோப்பு, வயக்காடு, பம்ப்செட், ரைஸ் மில் அனைத்தையும் சுற்றி காட்ட சந்தோஷமாக அனைத்தையும் ரசித்தாள் ஆஷிரா. அங்கிருந்த மக்களின் வெள்ளந்தி பேச்சு, அவர்கள் தன்னிடம் பேசும் அன்பான பேச்சுக்கள் கேட்டவளோ இங்கேயே இருந்து கொள்ள மனம் ஏங்க இதை அப்படியே இரவில் அஸ்வினிடம் கூறினாள். அதன் பின் மஞ்சள் குத்தும் விழா நடக்க ஆஷிராவின் கரங்களில் காப்பு கட்டிவிட அதே நேரம் அங்கே அஸ்வினுக்கும் அதையே செய்தனர். தன் வீட்டின் பாரம்பரிய நகைகள் என்று வினோத்தின் பாட்டி திருமணத்திற்கு முந்தின நாள் அவளை அழைக்க வரும்போது அவளிடம் ஒரு பெட்டியை தர அதில் இருந்த நகைகளை கண்டு ஆச்சரியத்தில் விழி விரித்தாள். நகைகள் மேல் இதுவரை நாட்டம் இல்லாமல் இருந்தவளோ அவர்கள் கொடுத்த நகைகளை பிருந்தா ஆஷிராவின் கழுத்தில் அணிவித்துவிட தன்னையே கண்டு மெய்மறந்தாள். மறுநாள் விடிய நவநீத கிருஷ்ணன் கோவிலில் திருமணத்திற்கு தேவையான ஹோமகுண்டம் முதல் அனைத்தும் ரெடியாக அக்னியின் முன் அஸ்வின் ஐயர் கூறிய மந்திரங்களை கூறியவாறு அமர்ந்திருந்தான். தங்கச் சிலையாய் ஜொலிக்க அரக்குப்பட்டு அணிந்து தன் கரங்களில் மலர்கொத்தினை பிடித்தவாறு தலைகுனிந்து வெக்கத்தோடு நடந்து வந்தாள் ஆஷிரா. அவளுக்கு இருபுறமும் சுதர்ஷினியும் பிருந்தாவும் நடந்து வர அந்த ஊரில் இருக்கும் அனைவரின் விழிகளும் அவள் மீது மட்டும்தான் இருந்தது. அவளுக்கு திருஷ்டி சுட்டிய ராஜாத்தி பாட்டி தன் பேரனின் அருகே அமர வைக்க ஐயர் திருமாங்கல்யத்தை எடுத்து தர அனைவரும் அச்சதை தூவினர். தன்னவளின் கழுத்தில் 3 முடிச்சி உரிமையாக்கி கொண்டான். அவள் பிறை நெற்றியில் குங்குமம் வைக்க ஆஷிராவுக்கு உடன் பிறந்த தம்பி யாரும் இல்லாததால் யுவாவை அழைத்தனர். அவனோ சந்தோஷமாக அஸ்வினின் கரம் பற்றி தன் தங்கையையும் மாமாவையும் வழிநடத்தி அக்னியை வலம் வந்து அஸ்வின் பாதத்தை கழுவி ஷமிராவுக்கும் நந்துக்கும் தான் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் இவர்களுக்கு செய்தான். அங்கிருந்த அனைவரும் எல்லையில்லா சந்தோஷத்தில் மணமக்களை வாழ்த்த ஆசிராவை கண்ட ஆராதனாவுக்கோ அந்த இடத்தில் தன் மகள் இருப்பது போல் தோன்றியது. விழிகள் கலங்க அவளை கண்ட சக்தி அவளின் கரங்களை பற்றி கொண்டு ஆறுதல் கூறினான். மணமக்கள் இருவரையும் ராஜாத்தி பாட்டியின் வீட்டிற்கு அழைத்து வர வாசலில் ஆரத்தி தட்டுடன் அவர்களுக்காக காத்திருந்தாள் பிருந்தா. தன் அண்ணனுக்கும் அண்ணிக்கும் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் சரியாக இதுவரை செய்தவள் இப்போதும் ஆரத்தி தட்டோடு நின்றாள். தன்னவளின் கரம் பற்றி அழைத்து வர அவர்கள் இருவருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே செல்ல வழிவிட சிவரஞ்சி ஆஷிராவின் வலது காலை எடுத்து வைத்து வர கூறினார். அவர் கூறியது போலே வலது காலை எடுத்து வைத்து உள்ளே நுழைந்தாள். நேராக மணமக்கள் இருவரையும் பூஜை அறைக்கு அழைத்துச் சென்ற ராஜாத்தி பாட்டி அவர்களை தெய்வங்களிடம் வேண்டிக் கொண்டு விளக்கேற்ற கூறினார். தன் அனைத்து சொந்தங்களும் சந்தோஷமாக வாழ வேண்டும், தன்னால் அவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது என நினைத்து அங்கிருந்த குத்து விளக்கை ஏற்றி வெளிச்சத்தை கொடுத்தாள் ஆஷிரா. இருவரையும் வெளியே அழைத்து வந்து ஹாலில் அமர வைத்து பால், பழம், உப்பு என அனைத்தையும் கொண்டு வர கூறி ஒவ்வொரு சடங்குகளாக அவர்களின் ஊர் வழக்கப்படி செய்ய வைத்தனர். முதலில் உப்பை அள்ளி கொண்டு வரச் சொன்னவர் அதை ஆஷிராவின் அருகில் வைத்து இரண்டு கைகளையும் குவித்து உப்பை அள்ளி அதிலே 3 முறை போட கூற அவர் கூறிய அனைத்தையும் புன்னகையோடு செய்தாள். வாழைப்பழத்தை சிறிது துண்டை எடுத்து பாலில் தொட்டு அதை அஸ்வினிடம் கொடுத்து ஆசிராவுக்கு ஊட்டச் சொல்ல அதை போல் அவளிடம் கொடுத்து அவனுக்கும் ஊட்டக் கூறினர். இருவரும் அவர்கள் கூறியதை செய்ய அதை பார்த்த யுவா தன் அருகில் நின்றிருந்த தர்ஷினியின் காதில் மெல்ல, இன்னும் 2 வருஷத்துல நமக்கும் இப்படித்தான் நடக்கும் என்று கூறி அவன் வயிற்றில் அதற்கான பரிசினையும் வாங்கி கொண்டான். பாவி, உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, இப்படி அடி குத்துவ என வழியில் முணுங்க மனதிற்குள் சிரித்து கொண்டாள் சுதர்ஷினி. அதன் பின் ஆஷிராவின் கையில் குடத்தை கொடுத்தவர்கள் அவளை தண்ணீர் எடுக்கச் சொல்ல மணமக்கள் இருவரையும் அழைத்து கொண்டு அவ்வூரில் இருந்த ஊரணிக்கு அழைத்துச் சென்றனர். ஊருக்குள் நடந்து சென்று கொண்டிருக்க, என்ன நீ அசதியா இருக்கா, இன்னும் ரொம்ப சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் இருக்கு என சிரித்தவாறு பிருந்தா கூறவே, அப்படிலாம் இல்ல, புடவை கட்டிட்டு நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதான். சரி நீ கொடுங்க, நான் குடத்தை வச்சுக்கிறேன், நீங்க புடவை தூக்கி பிடிச்சு நடங்க என்றவாறு குடத்தை வாங்க ஒரு வழியாக ஊரணிக்கு வந்தனர். அங்கிருந்த கிணற்றில் அவளை நீர் இறைக்கச் சொல்ல 2 வாளி இறைக்க அதிலே அவள் கைகளோ சிவந்திருந்தது. சோர்ந்திருந்த மனைவியின் முகத்தை கண்ட அஸ்வின் வேகமாக வாங்கி நீர் இறைத்து குடத்தை நிரப்ப அவர்களின் அன்பை கண்ட ராஜாத்தி பாட்டியோ மகிழ்ந்தார். அதன் பின் நீர் தழும்பிய குடத்தை ஆஷிரா தன் இடுப்பில் வைத்துக் கொண்டு வீட்டுக்கு வர வாசலில் நின்று கொண்டு அதை வாங்கினாள் பிருந்தா. அந்த குடத்தை வீட்டு முற்றத்தில் வைத்தவர்கள் அதில் ஒரு மோதிரத்தை போட்டு இருவரையும் எடுக்கச் சொல்ல இருவரும் குடத்திற்குள் கைவிட்டு ஆஷிராவின் கையை இறுகப்பற்றினான். அவனிடம் இருந்து தன் உருவ முயல அவன் பிடியோ மேலும் இருக, என்னாச்சு அண்ணா, அண்ணி இன்னுமா அந்த மோதிரத்தை தேடுறீங்க என தர்ஷினி கிண்டலாக கேட்க ஒருவித அவஸ்தையுடன் ஆஷிரா அவன் முகத்தை காண அவனோ கையில் வைத்திருந்த மோதிரத்தை திணித்து விடுவித்தான். ஐ, அண்ணி வின் பண்ணிட்டாங்க, என்னன்னா தோத்துட்டீங்க, இனிமே வாழ்க்கை முழுக்க அண்ணிக்கிட்ட நீங்க தோக்கத்தான் போறீங்க என சிரித்தவாறு பிருந்தா கூறவே, என் பொண்டாட்டி கிட்ட தோக்குறதுக்கு எனக்கு பெருமைதான் என்க அனைவரும் அவனை கிண்டல் செய்ய ஆஷிராவோ வெக்கத்தோடு தலைகுனிந்தவாறு அமர்ந்திருந்தாள். அந்த ஊரில் இருக்கும் பெரியவர்கள் அனைவரும் மணமக்களை வீட்டிற்கு வந்து வாழ்த்திவிட்டு செல்ல மதிய உணவு முடித்தவர்கள் இப்போது மணப்பெண்ணின் வீட்டுக்கு சென்றனர். அவர்களின் வழக்கப்படி பார்த்தால் சுதர்ஷினியின் வீடும் அவளுக்கு புகுந்த வீடாகவே இருக்க, ஆனால் நந்து கண்டிப்பாக அவர்கள் தங்கள் வீட்டில்தான் தங்க வேண்டும் என கூறியிருந்ததால் அவர்கள் வீட்டிற்கே சென்றனர். அங்கும் செய்ய வேண்டிய அனைத்து சம்பிரதாயங்களையும் செய்து முடித்தனர். சிறிது நேரம் இருவரையும் ஓய்வெடுக்க கூறி தர்ஷினி ஆசிராவை அழைத்து கொண்டு தன் அறைக்கு சென்றாள். தர்ஷினி புது புடவையை எடுத்து தந்து வெளியே செல்ல தன் நகைகள் அனைத்தையும் கலைத்து வேறு உடைக்கு மாறி படுக்கையில் சாய சிறிது நேரத்திலேயே ஆழ்ந்த நித்திரைக்கு சென்றாள். யாரோ டோரை தட்டும் ஓசை கேட்க வேகமாக விழித்தவளோ மணியை காண அது மாலை 6:30 காட்டவே டோரை திறந்தாள் ஆஷிரா. வெளியே தர்ஷினி கையில் டீயுடன் நிற்க அதை ஆஷிராவுக்கு கொடுத்தவள் மறுபடியும் அஸ்வின் பாட்டி வீட்டிற்கு கிளம்புவதற்கு அவளை தயாராக்கினர். இப்போது யுவா அவன் வீட்டிற்கு செல்ல சுதர்ஷினியும் ஆசிராவின் பெற்றோரும் இங்கேயே தங்கிக் கொள்ள அஸ்வின் ஆசிரா இருவரும் மட்டும் திரும்பிச் செல்ல சந்தோஷமாக மனநிறைவோடு கணவனின் நெஞ்சில் சாய்ந்தாள். அதன் பின் இருவரும் வீட்டுக்கு வந்து இரவு உணவை முடிக்க பிருந்தா அவளை அலங்கரிக்க சிவரஞ்சனியும் ராஜாத்தி பாட்டியும் வர அவர்களின் ஆசீர்வாதம் வாங்கினாள். ஆஷிராவிடம் சிவரஞ்சனி பால் செம்பினை கொடுத்து அதை வாங்கியவளோ அழைத்து கொண்டு அஸ்வின் அறைக்கு சென்று விட்டாள் பிருந்தா. தலைகுனிந்தவாறே அவள் அறைக்குள் தயக்கத்தோடு வர கதவினை சாத்தியவனோ தன் மனைவியை பின்னிருந்து அணைத்தான். ஹே டாலி, அன்னைக்கு நான் தயங்குறேன்னு கேட்டில, இன்னைக்கு ஏன் நீ இப்படி பதட்டப்படுற என்றவாறு அவள் கழுத்து வளைவில் தன் முகத்தை வைத்து உரசியவாறே கொஞ்ச சிறிது நேரம் அவளிடம் தன் வேலையை காட்டினான். அஸ்வின், நீங்க ஏன் என்ன டாலின்னு சொல்றீங்க? உனக்கு இதை இப்பதான் கேட்க தோணுச்சோ என கூறியவாறே அவளை படுக்கையோடு சாய, சொல்லுங்க அஸ்வின். சரி சொல்றேன், நீ போபிட்டால் மாதிரி அழகா கியூட்டா இருக்கியா, அதான் அப்படி சொன்னேன். அவளுக்கு பதிலளித்தவாறே அவள் மேனியில் தன் கரங்களை படர விட்டான். சரி, நீங்க ஏன் சமீராவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொன்னீங்க என்று தன் மனதில் நீண்ட நாட்களாக உறுத்தி கொண்டிருந்ததை கேட்க, இத்தனை நாள் எதுவும் கேட்காம இருந்துட்டு இப்ப போய் எல்லாத்தையும் கேட்கிற எடி பாவி. எனக்கு சமீரா எப்பவும் ஃப்ரெண்டு தான், அம்மாக்காக மட்டும்தான் நான் சரின்னு சொன்னேன், போதுமா? சரி, ஆனா என்று ஏதோ கேட்க வரும் முன்னே அவள் வாயை அடைத்தவன், இதுக்கு மேல நீ எதுவும் கேட்கக்கூடாது சரியா என்றவாறு தன் பணியை அவளிடம் சரியாக செய்ய அவனுக்கு தன்னை இசைந்து கொடுத்தாள் ஆஷிரா. கூடல் முடிந்து தன்னவளை இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொண்டவனோ அவள் கூந்தலை ஒதுக்கியவாறே நெற்றியில் முத்தமிட்டான். டாலி, இப்ப கேளு என்ன வேணாலும் என்க அவளோ எதுவும் கேட்காமல் அவன் வெற்று மார்பில் தன் முகத்தை பதித்து கண் மூடினாள்.
தன் பணியை முடித்து கொண்டு வந்த நந்தகுமரன் டிரைவரையும் காரையும் திருப்பி அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தான். பசியோ வயிற்றை கிள்ள தர்ஷினி இருந்தாலாவது தன்னை வற்புறுத்தி சாப்பிட வைப்பாள். இப்போது அவளும் இல்லை என்பதால் சாப்பிடக்கூட தோன்றாமல் தன் அறைக்கு சென்றான். உள்ளே நிலந்து உடைகூட மாற்றாமல் சமீராவின் கரங்களை எடுத்து தன் கன்னத்தில் வைத்துக் கொண்டு என்று எதுவும் பேசாமல் அவள் படுக்கையில் தலை சாய்ந்தான். திடீரென்று யாரோ தன்னை அழைக்கவும் எழுந்தவனோ திரும்பி பார்க்க அங்கே சமீரா நிற்பதைக் கண்டு திகைத்தான். நிச்சயம் இது தன் பிரம்மை என்று புரிந்தாலும் எங்கே தான் திரும்பினால் படுக்கையில் படுத்திருந்த மீராவை கண்டால் தன் முன் இருந்த மீரா சென்று விடுவாளோ என்ற பயத்தில் இமைக்க கூட மறந்து அப்படியே நின்றான் நந்து. மாமா சாப்பிடலையா? இன்னைக்கே என்கிட்ட எதுவுமே சொல்லல. மீரா என்று ஆசையை அழைத்தவாறு அவள் அருகில் நெருங்க பட்டென்று மறைந்தாள். அவள் மறைந்ததும் தவிப்போடு மீராவின் அருகில் சென்று அமர்ந்தவன் 3 மாதங்களுக்கு பிறகு கேட்டு அவள் குரல் மனதிற்குள் சற்று நிம்மதி அளிக்க அவள் தலையை வருடி கொடுத்தான். மீரா பிளீஸ், நான் இன்னொரு தடவை உன் குரலை கேட்கணுமா? நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். என்கிட்ட பேசு மீரா, பிளீஸ் மீரா பேசு என்று தான் ஒரு ஆண்மகன் என்பதையும் மறந்து கண்ணீர் விட்டு அழ அவனின் கண்கள் கண்ணீர் அவள் கைகளில் பட அப்போதும் ஆழ்ந்த உறக்கத்திலேயே இருந்தாள். நன்றி.